சுவிட்சர்லாந்தில் ஆயிரக்கணக்கான ஏதிலிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது அகதி அந்தஸ்து கோரி அங்கு அகதி அந்தஸ்து கிடைக்காமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்களாம். சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கின்ற வீதம் அதிகரித்திருக்கிறது. இது 2023ஆம் ஆண்டை விட 18.5 வீதத்தால உயர்வடைந்திருக்கிறதாம். 2023ஆம் ஆண்டில் 60,077 ஏதிலி கோரிக்கையாளர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 7,205ஆக உயர்வடைந்துள்ளது. தற்போது வரை அங்கு குடியுரிமை கிடைக்காமல் ஏராளமான மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்துக்கு போய் அவ்வளவு எளிதாக எல்லாம் அந்த நாட்டு குடியுரிமையை பெற்றுக்கொள்ள முடியாது. மிக மிக கடுமையான விடயம். அங்கு இறுக்கமாக சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட அகதிகளின் முகாம்களின் எண்ணிக்கை கூட குறைக்கப்பட்டிருந்தது சுவிட்சர்லாந்தில். சுவிட்சர்லாந்தின் குடிவரவு குறித்து அந்த மத்திய செயலகம்தான் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. நாடு கடத்தப்பட்ட ஏதிலிகளின் எண்ணிக்கையும் ஒப்பீட்டளவில் 2023ஆம் ஆண்டை விட கடந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. குடியுரிமை கிடைக்காமல் அங்கு வசித்து வந்தவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்ட 2467 பேர் தாமாகவே நாட்டை விட்டு சென்றதாகவும் 4738 பேர் பாதுகாப்பின் மத்தியில் நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டால் அங்கு வேலை செய்ய முடியாது, வசிக்க இயலாது, பல்வேறு நெருக்கடிகள் அவர்களுக்கு ஏற்படும். ஆகையால தாமாகவே சிலர் போயிருக்கிறாங்களாம். பாதுகாப்பு நிமித்தம் காரணமாக சிலரை நாடு கடத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுல அதிகளவான உக்ரைனியர்கள் தான் தங்களுடைய நாட்டிற்கு திரும்பி போயிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இலங்கையை சேர்ந்தவர்கள் கூட தற்போது வரை சுவிட்சர்லாந்தின் குடியுரிமை இல்லாமல் அங்கு வேலை செய்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, அங்கு எந்தவித ஒரு விசா இல்லாமலும் சுவிட்சர்லாந்தில் எந்த ஒரு வேலை வாய்ப்போ எந்த ஒரு விசா இல்லாமலும் தங்கியிருந்து தனியே அவர்களால் வாழ முடியாது. ஆகையால அவர்கள் தங்களுடைய நாட்டிற்கு திரும்பி வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது கடந்த 2024ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் நடந்திருக்கிற சம்பவம். இனி 2025ஆம் ஆண்டில் எத்தனை பேர் நாடு கடத்தப்பட இருக்கிறார்கள், எத்தனை பேர் தங்களுடைய நாட்டிற்கு தாங்களாகவே திரும்பி வரப்போகிறார்கள் என்பது தெரியவில்லை. திருமண வயதை அண்டியவர்கள் கூட அங்கு வதிவிட விசா இல்லாமல் அல்லது வேலை செய்யறதுக்கு கூட ஒரு விசா இல்லாமல் அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்ட நிலையில தங்களுடைய சொந்த நாட்டிற்கு போவதா அல்ல என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கு தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி சுவிட்சர்லாந்தில இறுக்கமான நடவடிக்கைகள் பின்பற்றப்படுகிறதால புலம்பெயர்ந்து அங்கு செல்பவர்களுக்கு இது ஒரு பாரிய நெருக்கடியாக அமைந்திருக்கிறது. எத்தனை பேர் இப்பவும் சுவிட்சர்லாந்தில் வசித்து இந்த நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இருந்தால் நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி போவது மிகவுமே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அங்கேயே வசித்து அங்கே வேலை இல்லை, உங்களுக்கான விசா இல்லாமல் உங்களுடைய காலத்தை வீணடிக்காமல் சொந்த நாட்டிற்காவது சென்று நீங்கள் பிழைத்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.